அன்னைக்கு ரவுடிங்க எங்களை ட்ரம்ல அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அத பார்த்ததுல இருந்து இவரோட பிஹேவியர் டோட்டலா மாறிடுச்சுமா.
ம்.
ஆ, நானும் சந்தேகப்பட்டு பலவிதமா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனா அவருடைய இந்த மாற்றம் உண்மைதான் எனக்கு தோணுது. இப்பெல்லாம் என்ன ரொம்ப பாசமா பாத்துக்கிறாருமா. ஆ, இப்ப கூட எனக்கு பிடிச்ச மாடலிங்க்கு சம்பந்தமான புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு. குழந்தை பிறந்தா கூட சாதிக்கலாம்னு என்ன என்கரேஜ் பண்றாருமா. அதான் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அதை உன்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் கால் பண்ணேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. நீயும் மகாவும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது?
அம்மா, இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுடா.
இந்த வீட்ல விஜய் அனாமிகா சண்டை வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. அம்மா, பிரபா பழைய மாதிரி விஜய்க்கு மெசேஜோ இல்ல காலோ பண்ணிட போறா, கொஞ்சம் பாத்துக்கோ என்ன.
ஆ, நீ சொல்றது கரெக்டுடி. நேத்து உங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா? விஜய் தம்பி பாவம், அவர் இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்காரு, நீ கொஞ்சம் கால் பண்ணி பேசு அப்படி இப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டுட்டாருடி. போதா குறைக்கு அன்னைக்கு சூர்யா மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு வந்தாருல, அவரும் பிரபா விஜய் பாவம் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், நீ போன் பண்ணி பேசுன்னு சொன்னாரு.
ஐயோ, என்னம்மா சொல்ற?
அவ அதெல்லாம் பண்ண மாட்டா. நான் ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணிட்டேன், அந்த வேலையே வச்சு கூடாதுன்னு சொல்லிருக்கேன். நீ ஒண்ணு பயப்படாத. அப்புறம் ஏய், இந்த பிரச்சனையில அனாமிகாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடி, அவ பாவண்டி.
அடப்போமா, நீ நீ சரியான லூசா இருக்க. உனக்கும் மகாவுக்கெல்லாம் எவ்வளவு பட்டாலும் புத்தியே வராது. அவளை போய் பாவம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவளாலதான் நாங்க போய் சேர்ந்திருப்போம், அது உனக்கு தெரியும்ல.
இல்ல ஐசோ, எனக்கு என்னமோ அவ இதெல்லாம் பண்ணிருப்பான்னு தோணல.
மா, பேசாம இருமா, அவளை பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது. அவ பயங்கரமான ஆளுமா. நீயும் மகாவும் ஓவர் வெள்ளந்தியா இருக்கீங்க, அதாம்மா பிரச்சனையே. அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு போய் பிரபாவுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க. இப்ப பாக்க ஆரம்பிச்சாதான் ஒரு வருஷத்துக்குள்ள அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
அவ பேசினா எங்கடி புடி குடுக்கறா? அந்த கல்யாணத்தை பத்தி பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுதே என்கிட்ட.
புரியுதுமா, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? நான் வேணா அவட்ட பேசுறேன். ஆனா ஒண்ணுமா, விஜய் கிட்ட மட்டும் அவ பேசக்கூடாது. அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், பாத்துக்கோ.
ஆ, புரியுது புரியுது, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
ம், சரி பாய்.